வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
என்னையா இது, கட்சியை நடத்துங்கடா அப்படின்னா பனையூர்ல வச்சு காமெடி ஷோ நடத்திட்டு இருக்காங்க. நேற்று tvk கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அதுல அந்த கட்சி தலைவராக இருக்கிற ஜோசப் விஜய் பேசினாப்புல பாருங்க பேச்சு, தன்னை ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்குறி அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல என்ன பேசியிருக்காப்புல அப்படிங்கிறத கேளுங்களேன்.
உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க
என்னையா இது, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இந்த தற்குறி பொய்ய சொல்லியிருக்கு. சுய அறிவே கிடையாதுங்க. திமுக காரன் என்ன பொய்ய கக்கறானோ அதை அப்படியே ஸ்கிரிப்டா எழுதிட்டு வந்து சினிமா பாணியில டைலாக் அடிச்சு விட்டு இருக்காப்ல. இந்த தற்குறிகளுக்கெல்லாம் நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு மட்டும் 11 லட்சம் கோடி ரூபாயா அள்ளி கொடுத்திருக்காரு, கிள்ளி கொடுக்கல. அது மட்டும் இல்ல, இந்த திமுக அரசாங்கம் இப்போ ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டாங்கல்ல, அந்த பட்ஜெட்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த தற்கொலை முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் போய் படிச்சு பார்க்கணும். நான் உங்களுக்கு பேஜோட சொல்றேன், நீங்க பட்ஜெட் டாக்குமெண்ட் எடுங்க, அதுல 154வது பக்கத்துக்கு போங்க, 236வது பேராகிராஃப பாருங்க. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 49,755 கோடி ரூபாயை மட்டும்தான் தமிழக அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கு, வரி பகிர்வுல எதிர்பார்த்திருக்கு. ஆனா மத்திய அரசாங்கம் கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? 52,491 கோடி ரூபாய, கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய அள்ளி கொடுத்திருக்காங்க. இவ்வளோ நிதியை இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்க இருக்கின்ற மக்களுக்கு வீடு கட்டும் திட்டமா இருக்கட்டும், சாலை பணிகளை மேற்கொள்ள திட்டமா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் திட்டமா இருக்கட்டும், ஜல் ஜீவன் திட்டமா இருக்கட்டும் அப்படின்னு ஏகப்பட்ட திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநில அரசோட பங்களிப்பு இல்லாமலேயே தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இன்னும் ஒரு சில நீங்க கிராம பஞ்சாயத்துலாம் போய் கேட்டு பாத்தீங்கன்னா 90 விழுக்காடு பணிகள் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டத்திலிருந்து நடைபெற பணிகள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த தற்கொலை முன்னேற்ற கழகத்தினர் வாய் கூசாம கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அந்த ஜோசப் விஜய் பொய்யா சொல்லியிருக்காப்ல. அடுத்த பொய் என்ன அப்படிங்கிறத பாருங்களேன்.
படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கை வைக்க பாக்குறீங்க.
எப்படியெல்லாம் மூச்சு விடாம பொய்யா சொல்றாங்க பாத்தீங்களா? உண்மையில இந்த தற்குறி விஜய்க்கு ரொம்ப தாங்க தைரியம். தான் நடத்துற தன்னுடைய சொந்த பள்ளிக்கூடத்துல 3 மொழியை சொல்லி கொடுக்கிறாப்ல, ஹிந்தியை சொல்லி கொடுக்கிறாப்ல. ஆனா மேடையில வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த திமுக காரங்க என்ன வேலையை பாக்குறாங்களோ அதே மாதிரி பேசியிருக்காப்ல. இதுல வேற கல்விக்கு நிதி கொடுக்கல அப்படிங்கிற பொத்தாமதுவா அடிச்சு விட்டுருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, கல்விக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்றிய, உன்கிட்ட டேட்டா இருந்தா அந்த டேட்டாவை வெளியிட வேண்டியது தானே. எப்பா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இவ்வளவு நிதியை கல்விக்கு அள்ளி கொடுத்தாங்க, ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிதியே கொடுக்கல அப்படிங்கிற டேட்டாவை வெளியிட வேண்டியது தானே. ஏன்னா இவங்க சொல்றது முழுக்க முழுக்க பொய். பொய் சொல்ற இடத்துல டேட்டாவுக்கு வேலையே கிடையாது. அதுல வேற டீலிமிட்டேஷனை பத்தி பேசியிருக்காப்ல. இந்த டீலிமிட்டேஷனை பத்தி இந்த ஜோசப் விஜய்க்கு என்ன தெரியும்? இந்த தற்குறி விஜய்க்கு என்ன தெரியும்? டீலிமிட்டேஷனை பத்தி இப்ப யாராவது அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்களா? இல்ல ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இவ்வளவு இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு சீட்டு, இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு சீட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும், அதுக்கப்புறம் தான் இதை பத்திய பேச்சே தொடங்குவாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் திமுக காரன் எப்படி உருட்டுறானோ அதே மாதிரி உருட்டி இருக்காப்ல இந்த ஜோசப் விஜய். அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி ரொம்ப பயங்கரமா பேசியிருக்காப்ல, பாருங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு.
இவங்க வீடியோ இவங்க பேசுறத பார்த்து நேத்து முழுக்க சிரிச்சேங்க. நேத்து முழுக்க சிரிச்சேன். அவ்வளோ காமெடியா பண்ணி வச்சிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி எனக்கு தெரியும் சார், எனக்கு புரிஞ்சிச்சு சார். என்னையா உனக்கு புரிஞ்சுது? என்ன மண்ணாங்கட்டி உனக்கு புரிஞ்சுது? ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி இந்த ஜோசப் விஜய்க்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாதுங்க. இந்த திமுக கார பசங்க பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை அப்படியே எடுத்துட்டு வந்து படிச்சிருக்காப்ல. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது என்னவோ புதுசா கொண்டு வர மாதிரி இவங்க அளந்து விட்டுட்டு இருக்காங்க. 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு அதுக்கு அப்புறம் நடந்த எல்லா தேர்தல்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த பாழா போன இத்தாலி காங்கிரஸ் பசங்க இருக்காங்களே, அவங்க எமர்ஜென்சியை கொண்டு வந்து மாநில அரசாங்கத்தை வலுக்கட்டாயமா கலைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்முடைய சிஸ்டமே குலைஞ்சு போச்சு. ஏகப்பட்ட செலவு அதிகரிச்சுட்டு இருக்கு. அதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அருமையான முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. மக்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தற்குறி எதுவுமே தெரியாம பேசியிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கடுப்பேத்துற மாதிரி ஒரு காமெடி பண்ணிருக்காப்ல, அதையும் பாருங்க.
தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார்.
உனக்கும் தமிழக மக்கள் தண்ணி காட்ட போறாங்க. பனையூர்ல உட்கார்ந்து ஏசி ரூம்ல உட்கார்ந்து அறிக்கை வெளியிட்டு அரசியல் பண்ணலாம்னு நினைச்ச உனக்கு தமிழக மக்கள் தண்ணி காட்ட போறாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு யாரும் தண்ணி காட்ட முடியாது, யாரும் தண்ணி காட்ட முடியாது. இந்த ஜோசப் விஜய் இப்போ வந்து ஒரு லியோன் அப்படின்னு படம் அடிச்சாப்புல, அந்த படத்தோட ஷூட்டிங் எங்க எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எடுத்தாங்க. இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரொம்ப சொகுசா ஷூட்டிங் போயிட்டு அங்க அப்படியே ஜாலியா கிரிக்கெட்லாம் விளையாண்டுட்டு வந்தாப்புல இந்த ஜோசப் விஜய், தற்குறி விஜய். அதற்கான காரணம் யார் தெரியுமா? இதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். 2014க்கு முன்னாடி அங்க எவனும் கேமராவோட ஷூட்டிங் போனானா அவன் உண்மையான துப்பாக்கி வச்சு கொட்டையில சுற்றுவான், அந்த மாதிரிதான் நிலைமை இருந்துச்சு. அதை மாத்தி காட்டியவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 370 ஆர்டிகிளை சுக்கு நூறா உடச்செறிஞ்சு காஷ்மீரை இன்னைக்கு சுதந்திர இந்தியாவா மாத்திருக்காரு. அதெல்லாம் தெரியாம இந்த ஜோசப் தற்குறி எப்படியெல்லாம் பேசியிருக்கு பாத்தீங்களா? அதுவும் பிரதமரை விமர்சனம் பண்ற அளவுக்கு இந்த பனையூர் தற்குறிக்கு என்னையா தகுதி இருக்கு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களை சந்திச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. நீ என்ன பண்ற? ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு மண்டபத்துக்குள்ள, கல்யாண மண்டபத்துக்குள்ள அரசியல் பண்ணிட்டு இருக்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து 4 முறை, நீ இப்ப சிஎம் போஸ்டுக்கு ஆசைப்பட்டு துடியா துடிக்கிறிய, அதை 4 முறை வந்து மக்கள் கொடுத்த அழகு பார்த்தாங்க. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து 3வது முறையாக மக்களோட பேராதரவோட இந்திய தேசத்தோட பிரதமரா இருக்காரு. பிரதமரை பத்தி பேசுறதுக்கு, விமர்சனம் வைக்கிறதுக்கு இந்த தற்குறி விஜய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
அத்தா, இங்க என்ன ஷூட்டிங்கா நடக்குது? பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு இருக்க. சொல்ல வந்தது மட்டும் சொல்றோம் மயிரே.
இந்த சினிமா டைலாக் எல்லாம் குறைச்சலே கிடையாதுங்க. நேத்து முழுக்க முழுக்க பயங்கரமா சினிமா டைலாக்கா அடிச்சு விட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா திமுக காரன் எழுதின ஸ்கிரிப்ட்ல, திமுகவோட ஸ்கிரிப்ட்ல அப்படியே வந்து பயங்கரமா நடிச்சிருக்காப்ல. இதை பார்க்கல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்படி இருக்கிற தற்குறி விஜய் எதற்காக தனி கட்சி ஆரம்பிக்கணும்? பேசாம திமுகவுல ஒரு கலைப்பிரிவுன்னு ஒண்ணு இருக்க, அதுக்கு தலைவராவது போயிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் விஜய்க்கு தகுதி இருக்கு. திமுக என்ன சொன்னாங்களோ, என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ, என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதை அப்படியே பேசிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் ரகசிய உடன்படிக்கை இருக்கு அப்படின்னு வாய் கூசாம கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசியிருக்காப்ல. அதுலயும் பாத்தீங்கன்னா இறுதியா ஒரு டைலாக் அடிச்சு விட்டாப்ல பாருங்க, அது இன்னைக்கு மரண மொக்கையா மாறி இருக்கு பாருங்க.
Before concluding my speech, few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
பொய்யா பேசிட்டு இருக்காப்ல, தப்பு தப்பா பேசுறாப்ல, அதுக்கும் கை தட்டுறாங்க. இந்த தற்குறி அணில் குஞ்சுகள் அதுக்கும் கை தட்டிட்டு இருக்காங்க. இந்த தத்துவத்தை சொன்னவரு வில்லியம் பிளேக் கிடையாது, ஆல்பிராடு டென்னிசன் தான் சொன்னாரா அப்படின்னு இப்ப நிறைய பேர் ஆதாரத்தோட எடுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஜோசப் விஜய் வீட்டில் உட்காந்து பயங்கரமா திமுக அறிவாலயத்துல இருந்து அங்கங்க எல்லா இடத்துலையும் ஸ்கிரிப்டா எழுதி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதை வீட்டில் உட்காந்து பயங்கரமா மனப்பாடம் பண்ணி அப்படியே தப்பு தப்பா இன்னைக்கு ஒப்பிச்சிருக்காரு. இந்த வீடியோலாம் இன்னைக்கு செம காமெடியா இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா டிவிகேல ஒரு அரசியல் தரகர் இருக்காப்ல. அந்த தரகர் மைக்கு கிடைச்சதா அப்படிங்கிறதுக்காக என்னென்ன பொய்யோ அடிச்சு விட்டுருக்காப்ல. அதுக்கு annamalai அவர்கள் இன்னைக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காப்ல. யாருன்னு பாக்குறீங்களா? லாட்ரி மார்டினோட மருமகன் ஆதவ் அர்ஜுனா என்ன பேசியிருக்காப்ல அப்படிங்கிறத பாருங்க.
நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு ரெட் ஜெயண்ட் கம்பெனி நடத்தி சினிமால சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. இதுவா அரசியல்? இதுவா அரசியல்? 2018 2021 ரெட் ஜெயண்ட் கம்பெனியுடைய வருமானம் என்ன? 2021 ஆட்சி அமைத்த பிறகு ரெட் ஜெயண்ட் கம்பெனியுடைய வருமானம் என்ன? அரசியல் அதிகாரத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய எந்த செயலும் ஊழல் தான்.
என்னமா பேசியிருக்காப்ல பாத்தீங்களா? Red giant red giant red ஜெயண்டை வச்சு சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு உதயநிதியை நோக்கி கேள்வியை கேட்டிருக்காப்ல. ஆனா என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெட் ஜெயண்டை ஆரம்பிச்சு வச்சதே, தொடக்கி வச்சதே இதே தற்குறி விஜய் தானா. இந்த விஷயத்தை annamalai அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டு கடுமையா கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்காரு பாருங்க.
ஆனா சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தனும். ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு திறப்பு விழா நடத்தினதே சகோதரர் விஜய் தான். குருவி படத்துல சகோதரர் விஜய் அவர்கள் தான் ரெட் ஜெயண்ட் மூவியை தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இதான்ப்பா ரெட் ஜெயண்ட் மூவி, முதல் படமே நான் தான். சகோதரர் விஜய் அது மட்டும் இல்ல, ரெட் ஜெயண்ட் மூவி பீஸ்டாக இருக்கட்டும், இன்னும் ஒரு படமாக இருக்கட்டும், அதனுடைய ப்ரொடக்ஷன் மட்டும் இல்ல, டிஸ்ட்ரிபியூஷன் ரெட் ஜெயண்ட் தான் பார்த்துச்சு. நான் ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கிறாங்கன்னா, சகோதரர் விஜய் அவர்களும் அவருக்கு கேள்வி கேட்டுக்கணும். ரெட் ஜெயண்ட் படத்தை முதன் முதலாக குருவி மூலமாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செஞ்சது யாரு? இன்னைக்கு மீடியா இண்டஸ்ட்ரி எல்லாமே ஒரு தனிப்பட்ட நபருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, ஆதிக்கத்தில் இருக்குன்னா, உதயநிதி ஸ்டாலின் ஆதிக்கத்தில் இருக்குன்னா, ரெட் ஜெயண்ட் மூவிக்கு தேங்காய் உடைச்சு பூஜை போட்டது யாரு?
பூஜை போட்டது யாரு? இவனுங்களே பூஜையை போட்டுட்டு ரெட் ஜெயண்டை தொடங்கி வச்சுக்கிட்டு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எல்லா படமும் நடிக்கிற படம் எல்லாம் ரெட் ஜெயண்டுக்கு கொடுத்துவிட்டு இப்போ வந்து பெரிய யோக்கிய சிகாமணிகள் மாதிரி வாய்க்கிலேயே பேசியிருக்காங்க. annamalai அவர்கள்ட்ட அதெல்லாம் நடக்குமா? தூக்கி போட்டு டேட்டாவோட தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு. அது மட்டும் கிடையாதுங்க, நேற்று நடந்த அந்த காமெடி ஷோ இருக்குல்ல, அதுல மாஸ் ஹிட்டான சீன் எதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் பேசின ஒரு சீன் தான். அந்த சீன் தான் இன்னைக்கு மரண ஹிட்டா மாதிரி இருக்கு. சிங்கிள் பலூனுக்காக வழக்கறிஞர் அணி இருக்கு அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு பாருங்க. அதெல்லாம் வேற லெவல் பாருங்க.
ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூன் தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னேன். பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பேனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னே அப்படின்னாரு. அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்களடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்ல இல்லைண்ணா, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி.
பலூனை வாங்குறதுக்கு, இந்த போஸ்ட் ஓட்டுறதுக்கு, இதுக்கு தான் இவங்க வந்து வழக்கறிஞர் அணி வச்சிருக்காங்க. இப்படி ஒட்டு மொத்தமா இவங்க சொன்ன பொய்களை எல்லாம் annamalai அவர்கள் சுக்கு நூறா, இந்த டீலிமிட்டேஷனை பத்தி இவங்க சொன்ன பொய்களெல்லாம் annamalai அவர்கள் சுக்கு நூறா நொறுக்கியிருக்காரு. அதையும் பார்த்துடலாம்.
ஆனால் மக்கள் வந்து ரெண்டு விஷயத்தை பார்ப்பாங்க. மக்கள் எல்லாமே ரெண்டு விஷயத்தை பார்ப்பாங்க. இப்போ நாங்கள் கால் கடக்க மீனவர்கள் அழைத்து கொண்டு வந்து வார வாரம் டெல்லியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று ட்ரெயின் விடுறோம். இன்னைக்கு மீனவ பிரச்சனையை தீர்ப்பதற்கான போராட்டத்தில் இருக்கோம். போன வாரம் வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்த்து வெளியே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் இருக்கோம். போராட்டம் பண்ணுறோம், கைதாகிறோம், டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுகிறோம், வீதி வீதியாக போகிறோம். இது ஒரு அரசியல். கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷத்துல 3 முறை வெளியே வருவது அது ஒரு அரசியல். இந்த அரசியலை மக்கள் பார்ப்பாங்கல்ல. கட்சி ஆரம்பிச்சு எத்தனை முறை வெளியே வந்தீங்க, எத்தனை முறை ஏசி காரை தாண்டி வெளியே வந்தீங்க, எத்தனை முறை மண்டபத்தில் மீட்டிங் போட்டீங்க. அதனால சகோதரர் விஜயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பேசுவதற்கு உரிமை இருக்கு. ஆனா களத்துல மக்கள் வந்து யாருக்கு யார் எதிரின்னு ஒரு ஓட்டர் முடிவு பண்றாங்க, ஒரு வாக்காளர் முடிவு பண்றாங்க, ஒரு தமிழ் சந்தம் முடிவு பண்றாங்க. எப்படி முடிவு பண்றாங்க? உங்களுடைய தொலைக்காட்சியில எல்லா கட்சியும் பார்க்கறாங்க. வீரவசனம் மட்டும் பேசுறாங்களா, வாய்ச்சவடால் விடுறாங்களா, சினிமா டைலாக் பேசுறாங்களா, இது ஒரு கட்சி. களத்துல வேலை செய்யறாங்களா, பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறாங்களா, மக்களோடு மக்கள்லாம் நிக்கிறாங்களா, இது ஒரு கட்சி. அதனால யாரையும் இந்த நேரத்தில் நான் குறை சொல்ல, எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லட்டும். நான் சொல்வது கம்பாரிசன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் நாங்கள் எத்தனை பேர் கைதானோம் கணக்கு போட்டு பாருங்க. தமிழக அரசியல் களத்துல கடந்த 4 ஆண்டுகள்ல அதிகமாக கைது செய்யப்பட்ட தொண்டர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சி. அதிகமாக முடக்கப்பட்ட கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சி கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தணும்? பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு அனுமதி கொடுக்கல, கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கோயம்புத்தூர் கொண்டு வந்து. இதெல்லாம் மக்கள் பார்க்கறாங்கல்ல. அதனால வாய்ச்சவடாலா, வெறும் பேச்சா, சினிமா டைலாகா, களத்துல வேலையா மக்கள் பார்க்கறாங்க. ஏன்னா அதே டிவியில எல்லா தலைவர்களும் உங்கள்கிட்ட பேசும் பொழுது நாங்கள் எங்களுடைய வேலையை தமிழக மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றோம், உங்களுக்காக பணி செய்கிறோம், மக்கள் முடிவு செய்யட்டும் யார் யாருக்கு எதிரி, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தப்பை சுட்டி காட்டுவதிலே, திருத்துவதில், மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்வதில், தீர்வு கொடுவதில், போராடுவதில் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதன்மையான கட்சியாக இருக்கு.
சார், விஜய் இன்னைக்கு சொல்றாரு, பிரதமரை பத்தி பேசுறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் என நீங்க ஸ்டார்ட் செய்யும் போதே புரிஞ்சிடுச்சு பிரதமர் சார். தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். தமிழ்நாடு நிறைய பேருக்கு தண்ணீர் காட்டி உள்ளது அப்படின்னு பிரதமரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் விஜய். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் இன்னைக்கு சகோதரர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது தமிழகத்தில். நிறைய கேள்விகள் நீங்கள் கேட்டீங்க, சென்னையில் நடக்குது. இன்னைக்கு சகோதரர் விஜயாக இருக்கட்டும், அவர் கூட மேடையில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வெறும் மைக் எடுத்து பேசிவிட்டு கை காட்டிட்டு போறது அரசியல் கிடையாதுங்கண்ணா. களத்தில் நின்று வேலை பார்ப்பது அரசியல். நான் சகோதரர் விஜய் அவருக்கு ஒரு சின்ன அரசியல் பாடத்தை எடுக்கிறேன். 1973 கடைசியா டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது, இப்போ நம்ம டீலிமிட்டேஷன் 2026 பேசுறோம். 1973 டீலிமிட்டேஷன் நடந்தபோது சகோதரர் விஜய் நல்லா அவங்க கேட்டுக்கணும் அண்ணன், ஏன்னா சில அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கணும். அன்னைக்கு இந்தியாவினுடைய லோக்சபா சீட் 525லிருந்து 545ஆக உயர்த்தப்படுகிறது. 1973 20 சீட் உயர்த்துறாங்க. 20 சீட்டுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைச்சது? 0. அப்ப 20 சீட்டு உயர்த்தியும் 1973 தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட 73ல கிடைக்கல டீலிமிட்டேஷன்ல. சில மாநிலங்களுக்கு 3 சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு 2 சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு 1 சீட் அதிகமாச்சு. அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது யார்? காங்கிரஸ். தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கூப்பிட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழகம் சார்பாக 73ல கூட்டத்துக்கு போனது யார்? கலைஞர் கருணாநிதி ஐயா. அன்னைக்கு திமுக டீலிமிட்டேஷன் கமிஷன் மீட்டிங் 1973 போய் இந்தியாவினுடைய லோக்சபா சீட்டு 20ஆக உயர்த்தப்பட்ட பொழுது கலைஞர் ஐயா தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட வாங்கி கொடுக்கல. அப்ப நியாயப்படி விஜய் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா யாரு மேல வைக்கணும்? இதற்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது ஆட்சியில யார் இருந்தாங்க? அப்ப தண்ணி விஜய் அவர் யாரு காட்டணும்? காங்கிரஸுக்கும் திமுகவும் காட்டணும். 2026 நாங்க பண்ற டீலிமிட்டேஷன் ஒரு வேளை வரும் பொழுது குறைவா இருந்தா பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்க, அண்ணா என்னண்ணே யூபிக்கு 10 கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு 2 தான் கொடுத்துருக்கீங்க. நான் ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறேன். அதனால சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அரசியல் புரிதலோடு பேசணும்.
சார், ஏன் அப்போ விஜய் அவர்கள் பிரதமரை இந்த கூட்டத்துல வந்து கடுமையாக விமர்சிக்கிறார்? ஒரு பிரதமர்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஒரு பிரதமரை விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
அண்ணா இப்ப நான் அண்ணா புரிஞ்சுக்கணும் அண்ணே. அண்ணே அரசியலை பொறுத்த வரைக்கும்னா ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க.
இதுல யார் ரவுடி?
படத்து டைலாக் சொல்றேன் நான். டான் சும்மா இல்லை, 10 டான் அடிச்சேன். இன்னைக்கு இவங்க எல்லாமே யாருன்னா அரசியல்ல யார் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாங்க, அவர்களை பற்றி பேசினா ஒரு மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு ராகுல் காந்தி அவரை பற்றி விஜய் அவங்க பேச முடியுமா? பேச முடியாது. விஜய் அவங்க அங்கே உட்காந்துட்டு யாரை பற்றி பேச முடியும்? விஜய் அவர்கள் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பிரதமர் மேலே தான் வைக்க முடியும். ஏன்னா மீடியா வெளிச்சம், அதற்காக பேசுறார். ஆதாரத்தின் அடிப்படையில் பேசினா நான் பதில் சொல்கிறேன். 1973 டிலிமிட்டேஷன் சொன்னேன். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு விஜய் சொல்கிறாரா? பதில் சொல்கிறேன், எவ்வளோ நிதி கொடுத்தோம்னு. இது என்னுடைய கடமை. இன்னைக்கு டிவிகேல ஒருத்தர் திமுகவில் உட்கார்ந்தார், திமுகவுக்கு வேலை பார்த்தார் லாட்ரி பணத்தை வச்சு. திமுகலிருந்து விசிகேக்கு தாவுனார் லாட்ரி பணத்தை வச்சு. விசிகேல இருந்து இன்னைக்கு விஜய்க்கு தாவி இருக்கார். அவரோட ஐடியா என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை லாட்ரி விற்பனை கழகமா மாத்தணுங்கிறது அவர் ஐடியா. இந்த தமிழக வெற்றி கழகங்கிற பேர் சரியில்லை, இதை லாட்ரி விற்பனை கழகமா மாத்திட்டோம்னா நல்லா இருக்குங்கிறக்காக இன்னைக்கு விஜயோட போய் இணைஞ்சிருக்கார். இன்னைக்கு அவங்க என்னைய பத்தி குறை சொல்றாங்க.
இப்படி இவங்க ஆதாரம் இல்லாம வச்ச குற்றச்சாட்டுக்கு annamalai அவர்கள் புள்ளி விவரத்தோட ஆதாரமா நெத்தியடி பதில கொடுத்திருக்காரு. இதெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பேச்சு பொருளா இருக்கு. இந்த தற்குறி விஜய் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு மக்களுக்கு இன்னைக்கு புரிய தொடங்கியிருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.